இப்போது அந்த மது ஒழிப்பு மாநாடு யாரை நோக்கி கோரிக்கை வைக்க வேண்டுமோ அவர்களே வந்து அந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள் அப்படின்ற சூழல் வந்திருக்கு. திருமாவுக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, 6 சீட்டு தான் வாங்குறீங்க, இப்போ அந்த கூட்டணி பேரத்தை அதிகப்படுத்துவதற்காக இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு போறாருன்னு அப்படியும் புரிஞ்சுக்கலாமா சார்?
தப்பே இல்லையே, கூட்டணி பேரத்தை அதிகப்படுத்துறதுல தப்பே இல்லை. திருமாவளவனை பொறுத்தவரை அவருக்கு கான்ட்ரிபியூஷன் அதிகம். பட் இதற்காக திருமாவளவன் இதை விட்டு வெளியே போனார்னா தண்ணியில இருந்து குதிச்சு தரையில விழுந்த மீன் மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நான் நல்லெண்ணத்தோட தான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி திருமாவளவன் தான். இவர் துரைமுருகன் என்னெல்லாம் டகால்ட்டி பண்ணாரு, என்னென்னலாம் அரசியல் பண்ணாரு, திராவிட இயக்கம்னு சொல்லிட்டு ஜாதிய ரீதியா எவ்வளவுக்குள்ள பண்ணி பார்த்தாரு.
தன்னுடைய டிமாண்டை வந்து அதிகப்படுத்த திருமா அவர்கள் முயற்சிக்கிறார் என்று வைத்து கொண்டால், இப்போ இந்த இஷ்யூவை வந்து திமுகவுக்கு எதிராக அரசுக்கு எதிராக எடுத்துகிட்டு போகிறது தானே சார் சரியாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இப்போ தொடர் கள்ளச்சாராய சாவுகள் நடக்கிறது, மது ஒழிப்புன்றது வந்து ஒரு தீவிரமான பிரச்சாரமாக 3-4 எலெக்ஷனாக தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அப்போ இந்த இஷ்யூவை எடுத்துகிட்டு போகும்போது இப்போ அந்த மாநாட்டில் யாருக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றணுமோ அவர்களையும் வந்து இந்த மாநாட்டுக்கு அழைப்பது வந்து ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கே சார்.
அதுதான் வெற்றி வேணும்னா, வெற்றி தொடரணும்னா திமுக கூட்டணி வேணும். மற்ற இடம்னா சான்ஸ் எடுக்கிறது, சான்ஸ் எடுக்கிறதுல ஹை ரிஸ்க் பிசினஸ், விழுந்துட்டா அது பிறகு வந்து 10 வருஷம் சிக்கலாகி போகும், அப்புறம் திரும்ப எழும்புறது கஷ்டமாகும்.
பிரச்சனையில் இன்வால்வ் ஆகாமல் வேற ஏதாவது ஒரு இஷ்யூ மூலமாக போயிருக்கலாம்ல.
பட் இந்த பிரச்சனையில் இன்னும் ஆனாலும் திருமாவளவன் ஜெயிக்கத்தான் ஜெயித்துட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் அனுப்பி வைக்கணும்னு சொல்லும்போது ஸ்டாலின் திருமாவளவன் முக்கியமானவர்னு அதுல ரெகனைஸ் பண்ணிட்டார் இல்லையா?
இப்படி இருக்கும்போது ஏன் ஒரு வீக்கான டாபிக் எடுக்கணும்? இப்போ ஆணவ கொலைக்கு எதிரான சட்டம் வந்து நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்கிறாரு, அதை நோக்கி போகலாம். இப்போ தலித்துகளுக்கு எதிராக நடக்கிற அட்ராசிட்டி இருக்குது, அந்த பிரச்சனை எடுக்கலாம். இப்போ வேங்க வயல் மாதிரியான பிரச்சனைகள்லாம் அப்படியே கிடப்பில் இருக்குது, அதையெல்லாம் நோக்கி போகாமல் மது ஒழிப்புன்றது எந்த விதத்தில் எதை நம்பி அந்த டாபிக் எடுக்கிறாருன்னு?
மது ஒழிப்பு பொதுவாக பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும்.
இப்போ ஒரு வீக்கான டாப்பிக்கை திரும்ப எடுத்துட்டாருன்னு எடுத்துக்கலாம்.
எஸ், வீக்கான டாபிக் தான் அது. வீக்கான டாபிக்ங்கிறத திமுகவும் என்டார்ஸ் பண்ணி கூட்டணியில் திருமா வேணுங்கிறதுக்கு டிகேஎஸ் இளங்கோவனையும் RS பாரதியும் அனுப்பிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பவர் பொலிட்டிக்ஸ்ல திருமாவளவன் தவிர்க்க முடியாத சக்திங்கிறத அவர் நிரூபிச்சிட்டாரு. இதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கடைசியா அரசியல் பண்ணுவாங்க, எல்லாம் நடக்கும், நாங்க பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க, ஆட்சியில பங்கும்பாங்க, எல்லாம் கேட்பாங்க, எல்லாம் நடக்கும். கடைசியா ஒட்டு மொத்தமா.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், 2026 தேர்தல் கூட்டணி குறித்து நம்ம இருவருமே நிறைய பேசியிருக்கோம் சார். வெற்றி கூட்டணி அப்படியே தொடரும் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். வெளியில் இருக்கவங்க வேறு வேறு மாதிரி பேசினாலும் நம்ம வந்து இதை தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம் சார். ஆனால் அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்துருமோ அப்படின்ற சூழல் வந்து இப்போ எழுந்திருக்கு. ஏனென்றால் அந்த மது ஒழிப்பு குறித்து தலைவர் திருமா அவர்கள் பேசுகிற பேச்சுகள் வந்து கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்துமோ அப்படின்ற ஒரு பிரச்சாரம் வந்து போயிட்டு இருக்கு. உண்மையாகவே திருமா வெர்சஸ் ஸ்டாலின் அல்லது விசிகா வெர்சஸ் திமுக அந்த பிரச்சனை இருக்கா? இல்லை இன்றைய தினத்தில் வந்து அறிவாலயத்தில் சந்தித்திருக்காங்க. இப்போது அந்த மது ஒழிப்பு மாநாடு யாரை நோக்கி கோரிக்கை வைக்க வேண்டுமோ அவர்களே வந்து அந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள் அப்படின்ற சூழல் வந்திருக்கு. இந்த ஓவரால் இந்த மொத்த கருத்திலும் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? என்ன பிரச்சனை சார்?
கடைசியாக அரசியல் பண்ணுவாங்க, எல்லாம் நடக்கும், நாங்கள் பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க, ஆட்சியில் பங்கும்பாங்க, எல்லாம் கேட்பாங்க, எல்லாம் நடக்கும். கடைசியாக ஒட்டு மொத்தமாக மோடி எதிர்ப்பு, மோடி மீண்டும் மதவாத சக்திகள் இங்கே பலம் பெறக்கூடாதுன்னு ஒரே புள்ளியாக மோடியை ஒரு காரணமாக காட்டி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து விடுவாங்க.
இப்போ இடையில இந்த ஏன் சார் இந்த பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டு?
மது ஒழிப்பு, அதிகார பரவலுங்கிற அவருக்கு பிரச்சனை இல்லாத கூட்டணி அரசியலுக்கு பாதிப்பு இல்லாத இஷ்யூஸை திருமாவளவன் எடுக்கிறார்.
திருமாவுக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, 6 சீட்டு தான் வாங்குறீங்க, இப்போ அந்த கூட்டணி பேரத்தை அதிகப்படுத்துவதற்காக இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு போறாருன்னு அப்படியும் புரிஞ்சுக்கலாமா சார்?
தப்பே இல்லையே, கூட்டணி பேரத்தை அதிகப்படுத்துறதுல தப்பே இல்லை. திருமாவளவனை பொறுத்தவரை அவருக்கு கான்ட்ரிபியூஷன் அதிகம். மதிமுக கான்ட்ரிபியூஷனை விட, சிபிஎம் கான்ட்ரிபியூஷனை விட, சிபிஐ கான்ட்ரிபியூஷனை விட விடுதலை சிறுத்தைகள் கான்ட்ரிபியூஷன் அதிகங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே வெளிப்படையாகவே தெரியும்.
இப்போ அதற்கான உரிய அங்கீகாரம் கொடுக்குறாங்களான்றது தானே சார் பிரச்சனையாக இருக்குது திமுக.
அது கேட்க தான் செய்வாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நீங்கள் 0.7% உள்ள வாரீங்க, 0.9% மதிமுக உள்ள வருது, 0.5% சிபிஐ வருது, 0.5% சிபிஎம் வருது. எல்லாத்துக்குமே வந்து 2 எம்பி 6 எம்எல்ஏன்னு அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் வரும்போதே லா ஆஃப் எஸ்டாப்பல் படி நீங்கள் 2 எம்பி 6 எம்எல்ஏங்கிறத யூனிஃபார்மாக முடிவு பண்ணிடுறீங்க. அப்போ கூட பலம் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி 0.9% எடுத்த மதிமுக அன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கலாம், அவங்களும் கேள்வி கேட்கல. சரி, ஒரு கூட்டணி நம்ம எல்லாம் தொடர் தோல்வியில் இருக்கோம், தொடர்ந்து தோல்வியில் இருக்கும்போது வந்து இது ஒரு வெற்றி, இது நமக்கு ஒன்றா நின்னா கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு எல்லாரும் 2 6ங்கிறதுக்கு 2 எம்பி 6 எம்எல்ஏங்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அப்படி ஒத்துக்கிட்டு போகும்போது சிம்பிள் மேட்டரில் சில பிரச்சனைகள் இருந்தது. அதுவும் தங்கள் வசதிக்கு தக்கன வெற்றி வாய்ப்புக்கு தக்கன ஒவ்வொருத்தரும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் மதிமுகவுக்கும் 2 எம்பி, உங்களுக்கும் 2 எம்பி, மதிமுகவுக்கு 6 எம்எல்ஏ, உங்களுக்கு 6 எம்எல்ஏங்கிறது, சிபிஎம்முக்கு 2, சிபிஐக்கு 2, எம்எல்ஏ 6ங்கிறது ஏற்றுக்கொண்ட ஒன்று. இந்த ஏற்றுக்கொண்ட ஒன்றை நீங்கள் அதிகம் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்கன்னு உங்கள் கிளைமை ஏற்றுறீங்க. இது ஒரு கூட்டணி காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் வரக்கூடிய கூட்டணியில் உங்கள் கிளைமை நீங்கள் அதிகம் ஏற்றும் போது அந்த வெற்றிக்கு எல்லாரும் தானே பங்கு கேட்பாங்க. பட் அப்பரண்டா பறையர் சமூக வாக்குகள் திருமாவளவன் மூலமாக பெரிய அளவில் கிடைச்சிருக்கு, குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். mk stalin அவர்கள் என்கிட்ட ஏர்போர்ட்ல இருந்து KC Palaniswami வீட்டு கல்யாணத்தை முடிச்சுட்டு வரும்போது ஒரு 7 நிமிஷம் அவர் பேசிட்டு வரும்போது அவர் இதெல்லாம் ரெக்கனைஸ் பண்ணி தான் இது பண்ணார். திருமாவளவன் தான் பாமகவோட அவருக்கு பெட்டர் அலைங்கிறத மனசில் அவருக்கு தெளிவாக இருக்குது. காரணம் குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபங்கிறது இருக்குது. பட் இந்த ஃபார்முலாங்கிறது நீங்கள் ஏற்றுக்கொண்ட ஃபார்முலா. இப்போ நீங்கள் இதை மாற்றி கேட்கும்போது மதிமுகவும் கேட்பாங்க, சிபிஎம்மும் கேட்பாங்க, சிபிஐயும் கேட்பாங்க. பட் அவங்களோட நீங்கள் அதிகம் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்கன்னா ஆதாரம் வந்து வெளிப்படையாக பார்த்தா நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்கன்னு தான் சொல்ல முடியுது. ஆனால் அக்செப்ட் பண்ணி ஒரு ஃபார்முலாவில் போகும்போது எல்லாருமே அந்த கிளைமை தங்களுக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இந்த இடத்துக்குள்ள மு க ஸ்டாலின் அவர்களும் திருமாவளவன் நமக்கு தேவையான கூட்டணி, அதனால தான் அவர் வந்து டி.கே. இளங்கோவனையும் இவரையும் அனுப்பி வைக்கிறாரு. ஸ்டாலினுக்கு கணக்கில் திருமாவளவன் பெற்ற அலை, திருமாவளவன் போனா தேமுதிக, தேமுதிக வரலன்னா பாமக. அப்போ அவரோட ஃபர்ஸ்ட் ரேட்டிங்ல திருமாவளவனை தான் வைக்கிறாரு.
இல்லை, மற்ற ரெண்டு கட்சிகளும் இந்த அளவுக்கு ஈக்குவலாக கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்களா சார்? அந்த கொஸ்டினும் இருக்குல்ல.
அதுதான் ஃபர்ஸ்ட் முதல் இடத்துல திருமாவளவனை வைக்கிறாருன்னு நான் சொல்றேன் இல்லையா?
இல்லை, என்ன பிரச்சனை வந்தாலும் திருமாவை விட்டுறக்கூடாதுன்னு தானே ஸ்டாலின் இருப்பார்.
கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியை யார் விடுவா? ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி திருமாவளவன் தான். இவர் துரைமுருகன் என்னெல்லாம் டகால்டி பண்ணாரு, என்னென்னலாம் அரசியல் பண்ணாரு, திராவிட இயக்கம்னு சொல்லிட்டு ஜாதிய ரீதியா எவ்வளவுக்குள்ள பண்ணி பார்த்தாரு. அப்ப நான் தான் சொன்னேன் திருமாவளவன் தான் கெயினு. அதனால திருமாவளவனுக்காக அதன் ப்ரூவ்டு வெற்றிக்காக இது டவுட்ஃபுல் ராமதாஸை சேர்க்க மாட்டாங்க. திருமாவளவனை வெளியே அனுப்புனா பறையர் சமூக மக்கள் மத்தியில் பெரும் பாதிப்பு வரும். அடுத்தால ராமதாஸை சேர்த்தா இதை விட அதிக சீட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். வெற்றி பெற்றாலும் அவங்க உடனே வேற ரூட்டில் அவங்க அதிகாரத்தை நோக்கி அவங்க நகருவாங்க. ஸோ இது வந்து செட்டில்டு ஒரு அலையன்ஸ் ஆட்டு திருமாவளவன் அலையன்ஸ் இருக்கும். திருமாவளவன் அவர் let down பண்ண மாட்டார் ஸ்டாலின்ங்கிறத பொதுச் செயலாளர் துரைமுருகன் சொல்லும்போது நான் ஒருத்தன் தானே அடிச்சு ஆணித்தரமாக சொன்னேன். இன்னும் சொல்ல போனால் துரைமுருகன் விமர்சனம் பண்ணியே சொன்னேன்.
இப்போ துரைமுருகன் தான் அங்கே ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காரு, பாமகவை எப்படியாவது உள்ள கொண்டு வரணும்.
கண்டிப்பாக அந்த கேம் அவர் விளையாடினாரு. இப்போ அந்த அந்த சூழ்நிலையை தாண்டி போயிட்டு இப்போ பாமக இப்போ என்டிஏக்குள்ள அவங்க செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையை தாண்டி போயிட்டு மேலும் 2024லயும் விடுதலை சிறுத்தைகள் 2 சீட்டை ஜெயித்துட்டாங்க, அவங்களும் அங்கீகாரத்தை பெற்றுட்டாங்கன்னு சொல்லும்போது அது விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு அது இதுன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தான் எதிர்ப்பு இருக்குது, எல்லாத்துக்கும் தான் ஆதரவு இருக்குது. 39ஐயும் ஜெயித்துட்டோம். அவங்களும் வந்து சிதம்பரத்தில் நல்ல லீடிங்கில் ஜெயித்துட்டாப்புல. விழுப்புரத்தில் உதயசூரியன் சின்ன இல்லைங்கிறனால ஒரு சின்ன பின்னடைவு 7-8% குறைஞ்சிருக்கு. மொத்தமாக தான் அந்த அணிக்கே 53ல இருந்து ஒரு 8% குறைஞ்சிருக்குன்னு சொல்லும்போது இவருக்கு குறைஞ்சது நம்ம ஒன்று குறைச்சி சொல்ல முடியாது. ஓகே, 6 சீட்டு அடுத்தோட வாங்கினாலும் பலதரப்பட்ட ஏரியாவில் கொடுப்பாங்க. நம்ம வெற்றிக்கு தக்கன அவங்க வெற்றியும் ப்ரொபோஷனேட்டாக இருக்கும்னு வெற்றி கூட்டணிங்கிற லெவலில் நாலாவது முறையும் வெற்றி கூட்டணியில் திருமாவளவன் அங்கமாக இருக்கணும்னு மு.க. ஸ்டாலின் நினைக்கிறாரு. கலைஞர் ஜெயலலிதா மாதிரிப்பட்டவங்கன்னா உடனே தட்டா முட்டா முட்டான்னு என்ன எதுக்கிறதா, நான் யார் அப்படின்னு போவாங்க. ஸ்டாலின் அப்படி போகல. அவர் வந்து ப்ரூடன் பொலிட்டிஷியன் ஆட்டு கூட்டணி வெற்றிக்கு கூட்டணி தான் அச்சாணின்னு அவர் சொல்றாரு. இங்க இந்தியா கூட்டணி தான் விக்கிரவாண்டியில் இது பண்ணாரு. திருமாவளவனோட செல்வாக்கால பறையர் சமூக கிராமத்துக்குள்ள திமுக உதயசூரியனை தவிர மற்ற ஆட்கள் உள்ள நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை கூட பல கிராமங்களில் இருந்ததையும் விக்கிரவாண்டியில் நேருக்கு நேராக பார்த்தாங்க. பொன்முடிக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ பெனிஃபிஷியல் அலை திருமாவளவன் தேவைன்னு நினைக்கிறாங்க. அந்த டேம்ஸ் என்னங்கிறதுல தான் பிரச்சனை.
தன்னுடைய டிமாண்டை வந்து அதிகப்படுத்த திருமா அவர்கள் முயற்சிக்கிறார் என்று வைத்துக்கொண்டால், இப்போ இந்த இஷ்யூவை வந்து திமுகவுக்கு எதிராக அரசுக்கு எதிராக எடுத்துகிட்டு போகிறது தானே சார் சரியாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இப்போ தொடர் கள்ளச்சாராய சாவுகள் நடக்கிறது, மது ஒழிப்புன்றது வந்து ஒரு தீவிரமான பிரச்சாரமாக 3-4 எலெக்ஷனாக தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அப்போ இந்த இஷ்யூவை எடுத்துகிட்டு போகும்போது இப்போ இந்த மாநாட்டில் யாருக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றணுமோ அவர்களையும் வந்து இந்த மாநாட்டுக்கு அழைப்பது வந்து ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கே சார்.
அதுதான் உங்களுக்கு வந்து வெற்றி வேணும்னா, வெற்றி தொடரணும்னா திமுக கூட்டணி வேணும். மற்ற இடம்னா சான்ஸ் எடுக்கிறது, சான்ஸ் எடுக்கிறதுல ஹை ரிஸ்க் பிசினஸ், விழுந்துட்டா அது பிறகு வந்து 10 வருஷம் சிக்கலாகி போகும், அப்புறம் திரும்ப எழும்புறது கஷ்டமாகும்.
பிரச்சனையில் இன்வால்வ் ஆகாமல் வேற ஏதாவது ஒரு இஷ்யூ மூலமாக போயிருக்கலாம்ல.
பட் இந்த பிரச்சனையில் இன்னும் ஆனாலும் திருமாவளவன் ஜெயிக்கத்தான் ஜெயித்துட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் அனுப்பி வைக்கணும்னு சொல்லும்போது ஸ்டாலின் திருமாவளவன் முக்கியமானவர்னு அதில் ரெகனைஸ் பண்ணிட்டார் இல்லையா? நீங்கள் திருமாவளவனை சேர்த்தா அந்த ஜாதி ஓட்டு வராது, இந்த ஜாதி ஓட்டு வராதுன்னா உள்ளுக்குள்ள இருந்தே பிரச்சாரம் பண்ண ஒரு காலகட்டத்தில் நான் அந்த இடத்துக்குள்ள டேட்டா படி திருமாவளவன் டிஃபெண்ட் பண்ணி நின்னேன். டேட்டா படி டிஃபெண்ட் பண்ணி நின்னேன். நான் என் கருத்து உண்மை இருந்தனால அது எடுபட்டது. இப்போ திருமாவளவன் தவிர்க்க முடியாத ஒரு கூட்டணி கட்சிங்கிறதுல திமுகவை ரெகனைஸ் பண்ணிட்டாங்களே.
அதுக்கு தான் அது அப்படி இருக்கும்போது ஏன் ஒரு வீக்கான டாபிக் எடுக்கணும்? இப்போ ஆணவ கொலைக்கு எதிரான சட்டம் வந்து நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்கிறாரு, அதை நோக்கி போகலாம். இப்போ தலித்துகளுக்கு எதிராக நடக்கிற அட்ராசிட்டி இருக்குது, அந்த பிரச்சனை எடுக்கலாம். இப்போ வேங்க வயல் மாதிரியான பிரச்சனைகள்லாம் அப்படியே கிடப்பில் இருக்குது, அதையெல்லாம் நோக்கி போகாமல் மது ஒழிப்புன்றது எந்த விதத்தில் எதை நம்பி அந்த டாபிக் எடுக்கிறாருன்னு?
மது ஒழிப்பு பொதுவாக பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும். நான் மீண்டும் சொல்கிறேன், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில் பெரிய சாராய சாவு நடந்தது. அப்போ ஒரு நடிகரை கூட இது பெரிய சாராய சாவு, உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக, ஸ்டாலினுக்கு எதிராக நம்ம பெரிய மக்களை திரட்டிடலான்னு தப்பாக ஆலோசனை பண்ணி கொண்டு போட்டாங்க, கொண்டு அனுப்புனாங்க. அவரும் அங்கே போய் தலைவா எல்லாமே நடந்தது. நான் சொன்னேன் ஒன்றும் நடக்காது, எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு நான் சொன்னேன். ஆம்ஸ்ட்ராங் மர்டருக்கும் விக்கிரவாண்டியில் எந்த தாக்கமும் இருக்காதுன்னு நான் தெளிவாக சொன்னேன். என்ன நடந்தது? விஜய் போன்ற நடிகர்களை போய் அதை பாப்புலரைஸ் பண்ணி விட்டோம். விக்கிரவாண்டியில் போலிங் அதிகமாச்சு. விக்கிரவாண்டியில் திமுகவுக்கு அதிக போலிங் ஆச்சு. விக்கிரவாண்டியில் நோட்டாவுக்கு ஓட்டு, விஜய்க்கு ஆதரவாளர்லாம் போட்டு கூட்ட வேண்டிய இடத்துல நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிது. அப்போ விஜய் வந்து விக்கிரவாண்டியில் ஒன்றும் இல்லை, செல்லா காசுங்கிற அளவுக்கு அவரே ஆகி போயிட்டார். அப்போ மக்கள் வந்து ஓட்டிங் பேட்டர்னில் இந்த மது ஒழிப்புங்கிறது இல்லை. ஏற்கனவே வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஒருத்தர் ஒரு ரொம்ப ஒரு பெரிய தியாகி ஒருத்தர் வந்து ஒரு காமராஜ் தொண்டராக இருந்த ஒரு பெரிய தியாகி பெரிய அளவுக்கு அந்த மின்சார கோபுரத்துலலாம் நின்று பெரிய அளவுக்கு பண்ணார் இல்லையா? அது அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயம், மக்களோட மனசை வருடிய ஒரு விஷயம். ஓட்டிங் பேட்டர்னில் எதிரொலிக்கலையே. அப்போ இது ஓட்டிங் பேட்டர்னில் எதிரொலிக்காது. ஏன்னா மது வேண்டாங்கிறது எல்லா கட்சியோட கொள்கையும் தான். மது வேணும்னு எந்த கட்சி சொல்லுது? ஊழல் வந்து வேணும்னு எந்த கட்சி சொல்லும்? அதிமுகவே ஊழல் வேண்டான்னு தானே தீர்மானம் போடுவாங்க. எல்லா கட்சியுமே வந்து மது வேண்டான்னு தானே எல்லா கட்சியுமே தீர்மானம் போடுவாங்க. ஸோ மது ஒழிப்பு, ஊழல் ஒழிப்பெல்லாம் எல்லா கட்சிக்குமே உள்ள ஒரு இதுதான். சமத்துவம், சகோதரத்துவம் யார் சொல்லல. ஸோ இந்த இது வந்து
அப்போ ஒரு வீக்கான டாப்பிக்கை திருமா எடுத்துட்டாருன்னு எடுத்துக்கலாம்.
எஸ், வீக்கான டாபிக் தான் அது. வீக்கான டாபிக்ங்கிறத திமுகவும் என்டார்ஸ் பண்ணி கூட்டணியில் திருமா வேணுங்கிறதுக்கு டிகேஎஸ் இளங்கோவனையும் RS பாரதியும் அனுப்பிட்டாங்க.
R
ஸோ இந்த இடத்துல பவர் பொலிட்டிக்ஸில் திருமாவளவன் தவிர்க்க முடியாத சக்திங்கிறத அவர் நிரூபிச்சிட்டாரு. இதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பட் இதற்காக திருமாவளவன் இதை விட்டு வெளியே போனார்னா தண்ணியிலிருந்து குதிச்சு தரையில் விழுந்த மீன் மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நான் நல்லெண்ணத்தோட தான் சொல்றேன்.
திருமா மீது ஒரு கரிசனத்தோட தான் இந்த
கண்டிப்பாக கரிசனோட தான் சொல்றேன். இதே கரிசனத்தை 2011 அவருக்கு சொன்னேன். பாமக கூட நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் பாமகக்கு எதிரணியில் அதில் 3ல் 1 சீட்டு கொடுத்தா கூட உங்கள் மக்கள் நிற்பாங்க. நீங்கள் பாமக கூட போனால் அது வந்து பொருந்தா கூட்டணி ஆயிரும், உங்கள் இமேஜ் அடிபட்டு போயிருங்கிறத நான் சொன்னேன். பட் தமிழ் பாதுகாப்பு இயக்கம், தமிழ் தேசியர்கள் எல்லாமே வட தமிழகத்தில் வன்னியர், பறையர் பெருத்த சமூகங்களின் ஒற்றுமை 90 சீட்டு வரும்னு சொன்னேன். நான் பொருந்தா கூட்டணியா பெருன்னு சொன்னேன். ரவிக்குமாருக்கு எனக்கு தான் அதில் பிரச்சனையாக இருந்தது அந்த 2011 இஷ்யூவில். நான் பொருந்தா கூட்டணி ஆயிரும்னு கூட ரவிக்குமார் சொன்னேன். ரவிக்குமார் 90 சீட்டு வரும்னு சொன்னார். இன்னைக்கும் அதுதான் நிலைமை. அரசியல் கட்டத்துக்குள்ள சீமான் வந்து அருந்ததியர் இடஒதுக்கீடு தொடர்பாக அவர் ஒரு கருத்தை கடுமையாக பண்ணுறாரு. அதை வந்து கிருஷ்ணசாமி சன் ஷியாம் கிருஷ்ணசாமி, இது சேக்கு தமிழரசன், ஏர்போர்ட் மூர்த்தி நண்பர் அவர், எரிமலை ராமச்சந்திரன், நகைமண்ணம் கூட இருந்த அந்த தம்பி, அவர் கொஞ்சம் தமிழ் தேசிய இதிலும் உள்ள ராமச்சந்திரன், தென் நாச்சியாள் சுகந்தி அதிமுகவிலிருந்து இப்போ கொஞ்சம் விலகி இந்த அரசியலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அம்மையார், இப்படி பலரும் இன்னும் பலரும் இதை முன்னெடுத்துக்கிட்டு அவங்க அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக சேக்கு தமிழரசன் வந்து பெரிய அளவில் அதை பண்ணுறார். எனக்கு சேக்கு கூட மாறுபட்ட கருத்து இருந்து மதிப்புக்குரியவர், அது வேற விஷயம், கருத்து மாறுபாடுகள் உண்டு. ஆனால் இதை வந்து ஒரு அரசியல் கட்சியாக நாம் தமிழர் சீமான் வந்து செந்துறை கூட்டத்தில் நீ எப்படி எனக்குள்ள பறையர் தேவேந்திர குலவேளாளர் ஏன் எனக்குள்ள இடத்தை எடுத்து நீ எப்படி அருந்ததியர்கள் கொடுக்கலாம், நீ அருந்ததியர் கொடுக்கணும்னா EWS 10% பொதுவில் இருந்து கொடுத்த மாதிரி நீ பொதுவில் இருந்து எடுத்து கொடுத்துருக்கணும், எங்களுக்குள்ள இடத்த எப்படி எடுத்து கொடுக்கலான்னு அவர் அந்த தமிழ் தேசிய அரசியலில் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக அதை பேசுகிறாரு. நீ நாகை திருவள்ளுவன் சீமானுக்கு எதிராக மிக கடுமையான ஒரு சாடல்களையும் ஒரு கருத்தை, அவர் கருத்தை அதை நம்ம நாகை திருவள்ளுவன் கருத்தை நான் மதிக்கிறேன்.
பட் இதில் என்ன இஷ்யூ என்னங்கிறத நான் உள்ள போகிறேன். இஷ்யூ சீமான் வந்து இந்த இஷ்யூவில் அருந்ததியர் இடஒதுக்கீடை கலைஞர் கொடுத்தாரு, எடப்பாடி ஆதரிக்கிறாரு. எடப்பாடி நானும் இந்த இதுக்கு துணை நின்றுருக்கேன், என்னோட அட்வொகேட்ஸ் அரசு அட்வொகேட் தான் இதை கொண்டு வந்தாங்கன்னு திமுக அண்ணா திமுகவும் அருந்ததியர் உள்ஒதுக்கீடுக்கு வந்து ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. சீமான் அதை வந்து அரசியலாட்டு கடுமையாக வந்து பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் பாதிப்புன்னு டாக்டர் கிருஷ்ணசாமி கொடுத்த ஒரு சார்ட்டை எடுத்து தெளிவாக பேசுகிறாரு. இது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரல, பிரிண்ட் மீடியாவில் வரல. ஆனால் வலைத்தளங்களில் பெரிய அளவுக்குள்ள இது வந்து ரகசிய ஒற்றன் போன்ற வலைத்தளங்கள்லையும் நாம் தமிழர் ஆதரவு வலைத்தளங்கள்லையும் பறையர் சமூக தேவேந்திரகுல வேளாளர் ஆதரவு வலைத்தளங்கள்லையும் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்திக்குள்ள போயிட்டு இருக்குது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரலன்னாலும் கூட இந்த இஷ்யூ வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து பதில் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. அப்கோர்ஸ் அவங்க சப் கேட்டகரைசேஷனுக்கு எதிராக ரிவ்யூ பெட்டிஷனை போட்டிருக்காங்க. சப் கேட்டகரைசேஷனை வந்து பாஜக 29க்குள்ள பண்ணதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. அது வேற இன்னொரு ஆங்கிளில் போயிட்டு இருக்குது. சப் கேட்டகரைசேஷனுக்கு ஆதரவாக இன்னைக்கு வந்து சஞ்சய் ஷா ஜேடியு நிதிஷ்குமார் கட்சி வந்து ஆதரிச்சிருக்காங்க. மகாதலித்துக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும்னு கருத்தை சொல்கிறாங்க. சிராக் பஸ்வான் கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் அந்த சப் கேட்டகரைசேஷனை கொண்டு வந்த கட்சி திமுக, ஆதரிக்கிற கட்சி அண்ணா திமுக. விடுதலை சிறுத்தைகள் இந்த ரெண்டு கட்சியில் குறிப்பாக திமுகவோட தான் 99% கூட்டணி போகணும்னு நினைக்கிறாங்க. 1% தவறுனா அண்ணா திமுக நினைக்கக்கூடியவங்க இதுக்குள்ள வந்து எதிர்கருத்தை அவங்க சொல்ல முடியல. ஆல் இந்தியாவில் சப் கேட்டகரைசேஷனுக்கு எதிராக ரிவ்யூ பெட்டிஷனை போட்டிருக்காங்க. அது இது வேற அது வேறன்னு அவங்க சில விளக்கங்களை சொல்கிறாப்புல. சீமான் தன்னோட அரசியலுக்காக பிளண்டா அருந்ததியருக்கு தேவேந்திரர் பரையற்றது எடுத்து கொடுத்தது நஷ்டம்னு அவர் தனிச்சு போட்டி இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காருல சீமான், நான் தனிச்சு போட்டின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா இப்போ இந்த இஷ்யூவில் எல்லாருமே வந்து அருந்ததியர் உள் ஒதுக்கீடை யாருமே எதிர்க்க மாட்டாங்க, யாருமே எதிர்க்கவும் இல்லை. தேமுதிக எதிர்க்கல, விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்க முடியல, திமுக அண்ணா திமுக ஆதரவு புதுசாக வரக்கூடியவங்க எல்லாருமே வந்து தங்களோட எல்லா நலனையும் பார்த்து அந்த இடத்துக்குள்ள தமிழ் தேசியம்னு ஒரு முடிவெடுத்து எதிர்ப்பு அரசியலை பண்ண மாட்டாங்க. இவர் இந்த எதிர்ப்பு அரசியலை தனித்து போட்டிங்கிற அந்த இதையும் டிக்ளேர் பண்ணி எடுக்கிறாரு. இப்போ கூட்டணி அரசியல் போகக்கூடிய திருமாவளவனுக்கு இதை எடுத்தா அருந்ததியர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் திமுகவும் அண்ணா திமுகவும் இருக்குது. அதில் அவங்க வந்து அந்த கூட்டணி அரசியல் அது சிக்கலாகும்னு சொல்லும்போது இந்த இஷ்யூவை திசை திருப்பும் விதமாக மது ஒழிப்பு அது நல்ல இஷ்யூ தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இஷ்யூவை எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. இந்த இஷ்யூவில் அவருக்கு சிக்கல் இருக்கிறதுனால, கூட்டணி பிரச்சனை இருக்கிறதுனால மது ஒழிப்பு அதிகார பரவலுங்கிற அவருக்கு பிரச்சனை இல்லாத கூட்டணி அரசியலுக்கு பாதிப்பு இல்லாத இஷ்யூஸை திருமாவளவன் எடுக்கிறார்.